நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆத்மார்த்த விலங்கு சித்திரச்சீட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா பூனை. பூனை போல சுதந்திரமான விலங்கு எதை நீங்கள் பார்க்க முடியாது. அதனால் பூனை இந்த ஆத்மார்த்த விலங்கு சித்திரச்சீட்டில் சுதந்திரத்தை குறிக்கும். இது தவிர வேறு என்ன குறிக்கும்னு இப்போ பார்க்கலாம். ஒரு பூனை வந்து அதனோட ஆத்மாவை வெளிப்படுத்தும் விதத்தை நீங்கள் உடனடியாக உணர முடியும். முழுமையான தன்னம்பிக்கையும் சொந்த விருப்பத்தினால நிரந்தர நம்பிக்கையும் கொண்ட ஒரு சுதந்திரமான உயிர். அதை நீங்கள் எந்த விதத்துலையும் கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் பூனைகள் நம்மளுக்கு அன்பும் பாசமும் தரும். சில பூனைகள் ரொம்ப சுமூகமாக இருக்கும், நம்ம கூட சேர்ந்து விளையாடும், நம்மளை இது பண்ணும். ஆனால் அடிப்படை இயல்பில் அவங்க அந்த பூனைகள் எதையும் சார்ந்திருக்காது. அது எப்போ வேணால் என்ன வேணால் பண்ணும், சுதந்திரமாக இருக்கும். அதனால் அடிப்படை இயல்பில் அவை எப்போதும் தன்னிறைவு கொண்டவராக இருக்கும். அது போய் படுத்துங்கும், அது சந்தோஷமாக இருக்கும். அது சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வேறு எதுவும் தேவைங்கிறது இருக்காது. அந்த பூனைகள் விரும்பும் போது தான் அது பக்கத்தில் இருக்கும், இல்லைன்னா தூரத்தில் இருக்கும். அது பக்கத்தில் இருக்க, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறதா தூரத்தில் இருக்கிறதா, பக்கத்தில் இருக்கிறதா தூரத்தில் இருக்கிறதா முடிவை அதுதான் எடுக்கும். அதுக்காக நீங்கள் எடுக்க முடியாது. அதனோட தேர்வாக தான் அது இருக்கும். அதுதான் அது முடிவு செய்யும். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறதா இல்லையாங்கிற முடிவை அதுதான் எடுக்கும். அந்த சுதந்திரத்தை அதுக்கிட்ட நீங்கள் பறிக்கவே முடியாது. இந்த அட்டை உங்களுக்கு இப்போ கிடச்சிருக்கு, வந்திருக்கு அப்படின்னா அந்த முழுமையான முடிவெடுக்கிற, உங்களுக்குரிய முடிவை நீங்கள் எடுக்கிற தன்மையோட அடிப்படை இயல்பான சுதந்திரத்தோட நீங்கள் திரும்பவும் கனெக்ட் ஆகி அந்த சுதந்திரத்தோடு நீங்கள் இருக்கிறதுக்குரிய அழைப்பாக இந்த கார்டு இருக்கலாம். இப்போ நீங்கள் சமீபத்தில் யாரையாவது ரொம்ப ஜாஸ்தியாக டிபெண்ட் ஆகிருக்கிறதா, சார்ந்திருக்கிறதா உணர்ந்திருக்கீங்களா? இல்லைன்னா அன்பு மற்றவங்க செலுத்தி தான் உங்களுக்கு கிடைக்கணும், பணம் மற்றவங்க செலுத்தி தான் உங்களுக்கு கிடைக்கணும், இல்லை உங்களுக்குரிய அதிகாரத்தை உங்கள் மேலே அதிகாரத்தை மற்றவங்க வச்சுருக்காங்க, அன்பு பணம் அதிகாரம் போன்ற விஷயங்களை வேற ஒருத்தர் வச்சுருக்காங்களா, அதனால் நீங்கள் குறைவாக இருக்கீங்கன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இப்போ உங்களுக்குள்ள திரும்பி பாருங்க, திரும்பி போங்க, திரும்பி பாருங்க, திரும்பி போங்க. எப்போதுமே மனுஷனுக்குமே பூனையை போல மகிழ்ச்சியாக இருக்க உங்களுக்கு தேவையான எல்லா வளங்களும் உங்களுக்குள்ளேயே இருக்குங்கிறத உணருங்க. எல்லாமே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க உங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. இந்த உணர்வை நீங்கள் ஏற்றுக்குங்க. உண்மையாக நீங்கள் இதை ஏற்றுக்கிட்ட உடனே ஒரு உடனடியாக இம்மீடியட்டாக ஒரு சுதந்திர உணர்வையும் ஒரு உறுதியான நம்பிக்கையும் உங்களுக்கு கிடைக்கும்.
அதனால் பூனையை போல் நீங்கள் சந்தோஷமாக இருக்க தேவையான அத்தனை விஷயங்களும் உங்ககிட்டே இருக்குங்கிற நம்பிக்கையை வளர்த்துக்குங்க. அந்த உணர்வை எங்கிட்டயே, நான் சந்தோஷமாக இருக்க தேவையான அத்தனை விஷயங்களும் எங்கிட்டயே இருக்குங்கிற உணர்வை உண்மையை ஏற்றுக்குங்க. அதனால் இன்னைக்கு பூனை உங்களுக்கு வழங்கும் செய்தி என்னென்னா, நீங்கள் ஒரு தன்னிறைவு பெற்ற இறையாண்மை கொண்ட உயிரினம். உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியை அடைய வேறு எதையும் அல்லது யாரையும் சார்ந்திருக்க வேண்டியதில்லை. இதுதான் இன்னைக்கு பூனை உங்களுக்கு வழங்கும் செய்தி. இதை நீங்கள் இப்போது இன்ஸ்டாகிராம் tamil tarot அப்படிங்கிற இந்த சேனலில் பார்க்குறீங்கன்னா என்னை ஃபாலோ பண்ணிக்கங்க. இல்லை தமிழ் சித்திர சீட்டுங்கிற யூடியூப் சேனலில் பார்க்குறீங்கன்னா என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் Tarot வகுப்புகள் நடத்துகிறேன். என்னுடைய இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுற நம்பர்ஸ் இருக்கும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்க பெல் பட்டனை தவறாமல் கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸ் பற்றி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த வீடியோஸ் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.